நாங்குநேரியில காவலர் ஒருவரை டிக்கெட் வாங்க சொன்னதுனால அரசு பேருந்து நடத்துனருக்கும் காவலருக்கும் இடையே பிரச்சனை ஏற்பட்டுச்சு. இந்த விவகாரம் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்திய நிலையில தற்போது தமிழ்நாட்டுல காவல்துறைக்கும் போக்குவரத்து துறைக்கும் இடையேயான மோதல் போக்கு தொடர்கதையா ஆகிருச்சு. கடந்த சில தினங்களுக்கு முன்னாடி நெல்லை மாவட்டம் நாங்குநேரி அருகே அரசு பேருந்துல பயணம் செஞ்ச காவலரை டிக்கெட் எடுக்க வலியுறுத்திய நடத்துனருக்கும் காவலருக்கும் இடையே வாக்குவாதம் முற்றி போச்சு. இது தொடர்பான வீடியோ காட்சிகள் இணையதளத்துல வெளியாகி வைரலான நிலையில அரசு பேருந்துகள்ல வாரண்ட் இல்லாம காவலர்கள் பயணிக்க இயலாதுன்னு போக்குவரத்து துறை தெரிவிச்சாங்க. இதன் தொடர்ச்சியா நேற்று கேளம்பாக்கம் பேருந்து நிலையம் அருகே அதிக பயணிகளை ஏற்றிட்டு வர அரசு பேருந்துகள், பேருந்து நிறுத்தத்துல நிற்காத பேருந்துகள், நோ பார்க்கிங்ல நிறுத்தி வைக்கப்பட்ட பேருந்துகள்னு அரசு பேருந்துகளுக்கு 1000 ரூபாய் வரைக்கும் அபராதம் விதிக்கப்பட்டுச்சு. அது மட்டும் இல்லாம சீட் பெல்ட் அணியல, சீருடை ஒழுங்கா அணியலைன்னு வள்ளியூர்ல 3 அரசு பேருந்து ஓட்டுநர்களுக்கு போக்குவரத்து காவல்துறை தலா ரூபாய் 500 அபராதம் விதிச்சது பேசு பொருளாக பேசப்பட்டுச்சு. இந்த நிலையில செங்கல்பட்டு மாவட்டம் தாம்பரம் அருகே அரசு பேருந்துல வாரண்டோட பயணிச்ச காவலர் ஒருவர்கிட்ட அரசு பேருந்து நடத்துனர் டிக்கெட் எடுக்க சொன்னதா நடத்துனருக்கும் காவலருக்கும் கடும் வாக்குவாதம் ஏற்பட்டுச்சு. இது தொடர்பான வீடியோ காட்சிகள் தற்போது இணையதளத்துல வைரலாகிட்டு வருது. போக்குவரத்து துறைக்கும் காவல்துறைக்கும் இடையேயான இந்த கோல்வார் ஓயும்னு நெட்டிசன்கள் பேசிட்டு வராங்க. இந்த நிலையில இந்த விவகாரத்துல அரசு தலையிட்டு இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்குமான்ற எதிர்பார்ப்பும் பொதுமக்களிடையே எழுந்திருக்கு.
உங்க கவர்மெண்ட் பாலிசி கீச்சிட்டு கொடுங்க. இது என்ன வாரண்ட் அனுமதி இல்லாம தான் நான் வாரண்ட் கையில வச்சிருக்கேன். நீங்க முழுசா படிச்சுட்டு அதுக்கப்புறம் டிக்கெட் கேளுங்க என்ன?
அண்ணா, உங்களுக்கு வாரண்ட் என்ன தெரியுமா அண்ணா?
நீங்க எதுக்கு வாரண்ட் திரும்ப கொடுத்துட்டு போறீங்க? நான் கேக்குறது அதான், வாரண்ட் வச்சிருக்கேன், வாரண்ட் கீச்சு வாங்கிட்டீங்க, திரும்ப எதுக்கு கொடுத்துட்டு போறீங்க? எதை வந்து தெளிவா படிச்சுட்டு அதுக்கப்புறம் கேளுங்க. எங்களை டிக்கெட் எடுக்க சொல்றீங்களா? நான் டிக்கெட் எடுக்க மாட்டேன்னு சொல்றேன். வாரண்ட்டை வாங்கிட்டு போங்க. கீழே இருக்கக்குள்ள சொன்னீங்கல்ல, கீழே இருக்கக்குள்ள சொன்னீங்கல்ல.